ஏற்கனவே மகாதேவபுரம் என்ற ஒரு சட்டமன்ற தொகுதியில், பெங்களூர் சென்ட்ரலினுடைய ஒரு பகுதியாக இருக்கிற சட்டமன்ற தொகுதியில் ராகுல் காந்தியும் அவருடைய குழுவினரும் விரிவாக ஒரு ஆய்வு செய்து சில தேர்தல் மோசடிகளை மெய்ப்பித்தார்கள். இதே போலத்தான் மகாராஷ்டிரத்திலும் ஹரியானாவிலும் நடந்திருக்க வேண்டும் என்று உறுதியாக சொன்னார்கள். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பீகார்ல S T R S S I R special intensive revision, சிறப்பு தீவிர திருத்தம். எந்த திருத்துறாங்க? வாக்காளர் பட்டியல திருத்தம் என்று ஒரு நடவடிக்கையை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டது. அதன் மூலமாக அறுபத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்கள் வாக்காளர் பட்டியலிருந்து அதுவரை இருந்தவர்கள் நீக்கப்பட்டார்கள். இதை சொல்லி ஒரு வழக்கு உச்சநீதிமன்றத்திற்கு போனது. தேர்தல் ஆணையம் நாங்கள் அந்த பட்டியலை வெளியிட முடியாதுன்னு சொல்லி உச்சநீதிமன்றத்திற்கு பதில் கொடுத்தது. அப்புறம் உச்சநீதிமன்றம் விசாரித்து நீங்கள் கொடுக்கணும், வெளியிடணும், நீதிமன்றத்திற்கு கொடுத்தாகணும்னு சொன்னாங்க. ரெண்டாவது, யார் வாக்காளர் என்பதை மெய்ப்பிப்பதற்கு ஆதார் அட்டையை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி, ஆதார் எண்ணை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு தேர்தல் ஆணையம் கூறியது. இல்லை, அதெல்லாம் ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும் என்று மீண்டும் போய் இந்த பட்டியல் நீக்கத்தை. இதில் என்ன ஒரு வேடிக்கைன்னா, இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனில் இவ்வளோ பேர் நீக்கப்பட்டார்களே தவிர யாரும் சேர்க்கப்படலை. அப்போ இந்த பட்டியலை மீளாய்வு செய்யும் போது ஒரு சிலர் நீக்கப்படுவாங்க, இன்னும் சிலர் இடம்பெறாதவர்கள் சேர்க்கப்பட்டிருக்கணும். அப்படி சேர்க்கப்படலை. இப்போ பீகாரில் ஒரு சட்டப்பேரவை தேர்தல் வரப்போகிறதுனால எவ்வளோ முடியுமோ வாக்காளர் பட்டியலிருந்து இஸ்லாமியர்களை வங்கதேசத்தவர்கள் என்று சொல்லி, அப்புறம் அங்கிருந்து வேறு பகுதிகளுக்கு குடிபெயர்ந்து சொல்றதா சொல்லப்படுகிறவர்களை நீக்குவதுதான் நோக்கம். இது ஒரு சில பகுதிகளில் அஸ்ஸாமில் மெய்ப்பித்து காட்டினாங்க. வங்கதேசிகள் என்ற பெயரால் நீக்கப்பட்டிருக்கிறவங்க அவங்க வந்து பெரும்பாலும் இஸ்லாமியர்களாக இருப்பதை காட்டினாங்க. பீகாரில் ஊரை விட்டு வெளி மாநிலங்களுக்கு வேலைக்கு போயிருக்கிறவர்கள் பெரும்பாலும் ஆண்கள் தான். ஆனால் பட்டியலிருந்து நீக்கப்பட்டிருப்பவர்களில் ஆண்களை காட்டிலும் பெண்கள் அதிகமாக இருக்கிறார். இப்படி நிறைய முரண்பாடுகளோடு அது வந்ததுனால எப்படி இந்த மகாதேவபுரத்தில் வந்து அவர்கள் ஒரே ஆளுக்கு வெவ்வேறு இடத்துல வாக்கு, அவங்க கொடுத்துருக்கக்கூடிய சில முகவரிகளில் ஒரு அஞ்சு பேர் கூட தங்க முடியாத இடத்துல நூறு பேர் இரநூறு பேர் தங்கி இருக்கிற மாதிரி கொடுத்துருக்கிற கணக்கு, இது போன்ற சான்றுகளெல்லாம் அவங்க மிக தீவிரமாக ஆய்வு பண்ணி ஒவ்வொரு தாளாக எடுத்து முடிவு பண்ணி நிரூபித்து அதுக்கு பேர் என்ன கொடுத்தாங்கன்னா ஓட்சோரி, வாக்கு திருட்டு. அப்போ வாக்குகளை திருடியதன் மூலம்தான் சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றது. அந்த அளவுக்கு குறுகிய அளவுக்காவது வெற்றி பெற்றது, பழைய அளவுக்கு இல்லைனாலும். எனவே வாக்கு திருட்டின் மூலமாக இந்த ஆட்சி தோற்றுவிக்கப்பட்டிருக்கு. தேர்தல் ஆணையத்தை உருவாக்குகிற சட்டத்தையே திருத்தினாங்க. தேர்தல் ஆணையத்தையே கட்டுக்குள் வைத்துக் கொண்டு ஆட்டி படைத்தார்கள். இப்போ அதனுடைய உச்சமாக வாக்காளர் பட்டியலையும் திருத்தம் பண்றாங்கன்னு குற்றச்சாட்டு வந்துச்சு. ஆனால் ஆணையம் அமித்ஷா தேர்ந்தெடுத்து அந்த பொறுப்புக்கு ஆள் போட்டிருக்கிறார். அவர் அசைஞ்சு கொடுக்கறதா இல்லை. நீ குற்றச்சாட்டு சொன்னா நீ வந்து உறுதிப்பத்திரம் எழுதி கொடுத்து சொல்லணும் அப்படின்னு அவர் கேட்டார். இல்லை, அது தேவையில்லை. ஒரே ஒரு வாக்காளர் குறை சொன்னால் கூட, ஒரு செய்தியாளர் குறை சொன்னால் கூட அதை பரிசீலித்தாகணும். ஆனால் அப்படி செய்ய மறுத்திருக்கிறாங்க. அந்த போராட்டம் தொடர்ந்து நீடிக்குது. அவர் பேர் ஞானேஸ்வர் குமார் நினைக்கிறேன். அவர் அமித்ஷா பொறுக்கி எடுத்த ஆள் அவர். இப்போ அதனால வேண்டி அது நீதிமன்றத்தில் இருக்கு. அவர் நீதிமன்றத்திற்கு பதில் சொல்லி ஆகணும். அது என்ன ஆகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் ஒன்று சொல்லியிருக்காங்க நீதிமன்றம், இந்த பட்டியலை மீண்டும் திருத்தும் போது விடுபட்டவர்கள் மீண்டும் சேர்க்கப்படுகிற போது அல்லது நீக்கப்பட்டவர்கள் மீண்டும் இடம் கோரி விண்ணப்பிக்கிற போது அந்த பரிசீலனையில் அரசியல் கட்சிகளை இணைத்துக் கொள்ளலாம். குறிப்பாக லாலு பிரசாத் யாதவினுடைய ராஷ்டிரிய ஜனதாதள் அந்த கட்சியின் சார்பில் வழக்கறிஞர் கபில் சிபல் வாதிடும் போது உங்க கட்சியும் சேர்ந்து இந்த பட்டியல் தயாரிக்க உதவலாம் என்று நீதிபதிகள் சொல்லியிருக்கிறாங்க. எனவே அரசியல் கட்சிகளுக்கு இந்த பூத் லெவல் கமிட்டிஸ் என்று வாக்குச்சாவடிக்கு வாக்குச்சாவடி குழுக்கள் இருக்கு. அவங்களுக்கு நல்லா தெரியும் இந்த வாக்குச்சாவடியில் யார் வாக்காளர், யார் உண்மையான வாக்காளர், யார் இருக்கிறாங்க, யார் நீக்கப்பட்டாங்க, யார் சேர்க்கப்பட்டாங்க. அது ஒரு முயற்சி. அது எந்த அளவுக்கு இந்த குறையை களைவதில் வெற்றி பெறப்போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கணும். பீகார் தேர்தலில் அது எப்படி. ஆனால் இவ்வளவும் நடந்து கொண்டிருக்கும் போதே இப்ப தேர்தல் ஆணையம் தமிழ்நாடு உட்பட இந்தியா முழுவதிலும் இருந்தும் ஆணையர்களை கூட்டி இந்தியா முழுவதிலும் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், இந்த சிறப்பு தீவிர மீளாய்வு நடத்துவது என்று அறிவிச்சிருக்கிறாங்க. அதுக்காக கூட்டம் நடத்தியிருக்காங்க. இப்போ இதை ஒட்டித்தான் என்ன சந்தேகம் எழுதுன்னா, அப்போ பீகாரில் அவங்க செய்த அதே முயற்சியை இந்தியா முழுவதும் செய்ய முற்படுறாங்க.
இது அவங்களால செய்ய முடியுதா இல்லையா? இப்போ தமிழ்நாட்டில் அவங்க செய்ய முடியுமா? எந்த அளவுக்கு எதிர்க்கட்சிகள் விழிப்பாக இருந்து தடங்க. இன்னொரு செய்தி என்னன்னா, இந்த ஜனநாயகம் பேசுகிற கட்சிகள், ஓட்டுரிமை பேசுகிற கட்சிகள், தேர்தல் மோசடி பேசுகிற கட்சிகள், இந்த தேர்தல் மோசடி, வாக்காளர் பட்டியல் நீக்கம் இதை பற்றி கருத்து சொல்லவே மறுக்கிறாங்க. இந்த மாதிரி காசு வாங்காம ஓட்டு போடுறது, தேர்தலில் சுத்தமாக இருக்கிறது, ஜாதி பார்க்கறதுல எல்லாம் பேசக்கூடிய ஒரு சீமான், அவரிடம் இந்த கேள்வி கேட்கப்படுது. ராகுல் காந்தி இப்படி ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்கிறார், வாக்கு திருட்டுன்னு சொல்றார். பீகார்ல வாக்காளர் பட்டியலிருந்து அறுபத்தி ஐந்து லட்சம் பேர் நீக்கப்பட்டதா சொல்றாங்க என்று கேட்கும் போது அவர் உடனே என்ன சொல்றாருன்னா, இதை பற்றி பேசாமல் உங்க கையில தானே இருக்கு அதிகாரம், வாக்குப்பதிவு இயந்திரத்தை மாத்திருக்கலாமே நீங்க, இது கடந்த காலத்துல காங்கிரஸ் கட்சி இத்தனை வருஷம் ஆண்ட போது என்ன பண்ணாங்க, இது திருப்பி கேட்கிறார். அதாவது பாஜகவை குற்றம் சொல்லாமல், தேர்தல் ஆணையத்தை குற்றம் சொல்லாமல் இந்த கேள்வியை சந்திப்பதன் மூலம் மடைமாற்றுவதில் மன்னன் நிரூபிக்கிறார். சரி, எடப்பாடி சுற்றுப்பயணம் அவர்கிட்ட கேட்டால் அவர் இதை பற்றியெல்லாம் பேசுறதே இல்லை. அவருக்கு ஒரே செய்தி, தமிழ்நாடு பாதுகாப்பற்ற மாநிலமாகிவிட்டது, இதையெல்லாம் தான் அவர் பேசிட்டு இருக்கார். தவிர அவங்க இவ்வளவு முதன்மையான ஒரு சிக்கல், ஏன்னா இது எவ்வளவு முதன்மையான சிக்கல், நாம் கடந்த காலத்துல என்ன சொன்னோம்னா, பாஜக ஒரு திறமையான தேர்தல் கட்சியாக உருவாகி இருக்கிறது. எதை சொல்லி வாட்டு வாக்கு திரட்டலாம், மத பிரச்சனையை எழுப்புவதா, ஜாதி பிரச்சனையை எழுப்புவதா, அந்தந்த ஊருக்கு ஒரு பிரச்சனையை எழுப்புவதா. இப்ப துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் வந்த உடனே தமிழருக்கு ஓட்டு இல்லையான்னு கேட்டாங்க. ஆனா சென்ற நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தலில் ஒடிசாவில் ஒரு பாண்டியன் என்ற தமிழர் அங்க அந்த ஆளுங்கட்சியில செல்வாக்கா இருக்கிறத வச்சு ஒரிசாவில் தமிழனுக்கு ஆட்சியா என்று கேட்டு தமிழன்னா யாரு, காலையில பழைய சோறு திங்கிறவன் என்று கார்ட்டூன்லாம் போட்டாங்க. சரி, இன்னைக்கு இருக்கிற சமூக ஊடகங்களை இது எல்லா பக்கம் அதை பற்றிலாம் கவலையே இல்லை, ஊருக்கு ஒரு பேச்சு அப்படியெல்லாம் பார்த்தோமே தவிர, அப்ப தேர்தல் எந்திரம், வாக்குப்பதிவு எந்திரம் பற்றி ஐயப்பாடுகளை பொறுப்புள்ள பலர், முன்னாள் ஆணையர்கள் உட்பட முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரிகள் உட்பட எழுப்பினாங்க. ஓட் ஃபார் டெமோக்ரஸின்னு ஒரு அமைப்பிலிருந்து தொடர்ந்து இயக்கம் நடத்தினாங்க. நாம் தமிழ்நாடு பொது மேடை சார்பில் நாமும் அதுக்காக நிகழ்ச்சிகள் கூட்டங்கள்லாம் நடத்தினோம். ஆனால் இந்த அளவுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லாமல் அப்பட்டமான மோசடிகளை செய்யக்கூடியவர்கள் என்று இப்போ நிரூபிச்சிட்டாங்க. இது ஒரே ஒரு தேர்தல் ஆணையரோ ஒரு மாநில தேர்தல் ஆணையரோ, ஏன்னா அந்த தலைமை தேர்தல் ஆணையர் கொடுக்கக்கூடிய பதிலைத்தான் கர்நாடக தேர்தல் ஆணையரும் கொடுக்கிறார்.
நீங்கள் மகாதேவபுரம் பற்றி குற்றம் சாட்டுறீங்கன்னா எனக்கு அஃபிடவிட் கொடுங்க, உறுதிப்பத்திரம் எழுதி கொடுங்கன்னு தான் கேட்குறார். இவங்க ஏற்கனவே சண்டிகார் மாநகராட்சி மேயர் தேர்தலில் எப்படி மோசடி செய்தார்கள் என்பதை உச்சநீதிமன்றம் வெளிப்படையாக நிரூபிச்சிச்சு, நேரலையில் நிரூபிச்சிச்சு. அந்த மோசடி செய்து தேர்ந்தெடுக்கப்படுகிறவர் தான் செய்யக்கூடிய மோசடியை அந்த உள்ளுக்குள் இருக்கக்கூடிய படக்கருவி சிசிடிவி பிடிக்கிறதை திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே அவர் வந்து அந்த மோசடி செய்கிறார். அவர் பதவி நீக்கமே செய்யப்பட்டார். சண்டிகார் மேயர் தேர்தலில் மட்டுமில்லை, நாடு தழுவிய முறையில் நடக்கக்கூடிய தேர்தல்களில் இந்த மோசடிகள் நடந்திருக்கிறது. இப்போ நல்லா தெரிஞ்சு போச்சு. அப்ப தேர்தல் வழியாகவே இந்த ஆட்சியை நீக்க வேண்டும் என்று சொன்னால் மிக கடுமையாக போராடியாகணும். தேர்தல் ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்காகவும், தேர்தல் ஜனநாயகம்ங்கிறது எத்தனையோ கரைபடிந்த ஜனநாயகம் தான். ஜனநாயகத்தை பணநாயகமாக்கி வச்சிருக்கிறாங்க. மதத்தை சொல்லி ஓட்டு கேட்பதை தடுக்க துப்பில்லாமல் இருக்கு. மக்களை ஜாதிகளாக பிளவுபடுத்துறாங்க. எத்தனையோ காரணிகள், தேர்தல் அல்லாத பல வாக்குறுதிகள், விஷயங்களை கொண்டு எல்லாம் இருக்கு. ஆனால் இப்போ நேரடியாகவே கடந்த காலத்தில் பீகார்ல எல்லாம் வந்து பூத் கேப்சரிங்னு பேர், வாக்குச்சாவடிகளை கைப்பற்றி இருக்கிற வாக்குகளை பூரா தங்களுக்கு தாங்களே போட்டுக்கொள்ளுகிற நடைமுறைகள்லாம் இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் கடந்த காலம் ஆயிடுச்சு. இப்போ நேரடியாக பட்டியல் பட்டியலில் பல பேரை நீக்கிறது, பல பேரை சேர்த்து கொள்வது, அப்புறம் மோசடியான முகவரிகளில் அப்போ வாக்காளர் பட்டியலையே கை வைக்கிறது என்ற அளவுக்கு போயிடுச்சுன்னா ஜனநாயகம் கேலி கூத்தாயிடுச்சு. அதனால் நீங்கள் எவ்வளவு உழைத்தாலும், இவங்களுக்கு எதிராக எவ்வளவு ஆதரவு திரட்டினாலும் அது எல்லாமே வாக்குச்சாவடியில் அது எதிரொலிக்காமல் போய்விடும் என்ற அச்சம் எழுந்திருக்கு. இப்போ தமிழ்நாட்டிலையும் இதை தொடங்குவதை அறிவிச்சிருக்கிறாங்க. நான் சென்ற முறை பேசும்போது தீஸ்தா செத்தல்வாடு தமிழ்நாட்டில் எவ்வளவு ஓட்டு மோசடி செய்திருக்குன்னு பேசியிருக்கிறாங்கன்னு நான் சொன்னேன். இப்போ நமக்கு அதே போன்ற ஒரு நிலைமை எதிர்காலத்திலும் வரக்கூடாதுன்னா விழிப்போடு இருந்து அதற்காக எல்லா ஜனநாயக சக்திகளும் போராடணும். இதில் கட்சி சார்பே இல்லை, எந்த கட்சியாக இருந்தாலும். ஆனால் என்ன செய்கிறாங்கன்னா பிஜேபி பிஜேபி சார்பு கட்சிகள் அல்லது தேர்தலில் அடிப்படையில் பிஜேபி எதிர்ப்பை திசை திருப்பி மடை மாற்றக்கூடிய அதுக்குன்னே அமர்த்தப்பட்ட சக்திகள் அவங்களாம் இதை இப்போ நம்ம இவர் தாவேக்கால மாநாடு நடத்தினார், முக்கியமான சிக்கல்கள், நாட்டினுடைய சிக்கல்கள் என்று எதை பற்றியும் அவர் பேசலை. இது கொள்கை தலைமை, இது அப்புறம் அதுக்கு எதிரி, அப்புறம் அரசியல் தலைமை அதுக்கு எதிரி, அப்புறம் எம்ஜிஆரோட புகழ், விஜயகாந்தோட புகழ், மாநாடே முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான்.
இப்போ இந்த விஷயங்களெல்லாம் எழுப்பணும், அவங்க எழுப்ப சொல்லி கேட்கணும். இப்போ அவங்க தெரு தெருவாக பரப்புரைக்கு வரப்போகிறேன்னு சொல்கிறாங்க. வரும்போது இந்த கேள்விகள் எழுப்பப்படும், நம்ம எதிர்பார்ப்போம். நமக்கு ஒரு கடமை இருக்குது, நம்ம நிற்கிறோமோ இல்லையோ, ஆனால் இந்த தேர்தல் ஜனநாயகம் பாதுகாக்கப்படணும். அதுதான் வந்து அமைதியான முறையில் இந்த ஆட்சியை வீழ்த்துவதற்கான வாய்ப்பை கொடுக்கும். இந்த ஆட்சியை விரட்டுவது, மோடியை ஆட்சியை விட்டு துரத்துவது என்பது ஒரு தேர்தல் வரைக்கும் காத்திருக்க வேண்டிய செய்தி அல்ல. ஏன்னா அவங்க அந்த தேர்தல் வருவதற்கு முன்பே பல மோசடிகளை செய்து அதிகாரத்தில் தங்களை உறுதிப்படுத்திக் கொள்வார்கள். அதற்கு சட்ட திருத்தம் கொண்டு வருவாங்க. இது மாதிரியான ஆபத்துகள் இருக்கு.